Endrum Nesamani Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தாங்க பண்ணியிருக்கிறோம். சும்மா செம்ம டேஸ்ட்டாக பண்ணி அசத்தியிருக்கேங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம்.
அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. இந்த சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஆச்சி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மசாலா நல்லா இந்த சிக்கனில் பிடிச்சி வரந்தட்டிக்கு நம்ம அப்படியே விட்டுறலாங்க. இப்போ நம்ம சாதத்தை வடித்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசியில் தான் இன்றைக்கி நம்ம சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறோங்க. நல்லா சாதத்தை பொழு பொழுன்னு நல்லா வடித்து எடுத்துக்கிறணும். நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா கொஞ்சம், அதாவது முக்கால் வேக்காட்டாக இருக்கும் போது நம்ம வடித்து எடுத்துக்கிறணுங்க. அப்போ தான் நல்லா பொழு பொழுன்னு இருக்கும். இப்போ நம்ம சிக்கனை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாங்க. இப்போ சிக்கனை சேர்த்துட்டு உடனே நம்ம கிண்டி விட்டுறக்கூடாது. அப்படியே ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சிக்கன் ஒன்று போல் நல்லா அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி செவேர்னு சூப்பராக வெந்து வந்திருக்குது. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இதை சின்ன சின்ன துண்டுகளாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு காய்கறியெல்லாம் ரெடியாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். குடமிளகாய், கேரட், உருளைக்கிழங்குன்னு கட் பண்ணி வச்சுருக்குறோங்க. நம்மளுக்கு தேவைப்பட்ட காய்கறி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் பொரிச்ச எண்ணெயை தான் ஃப்ரைட் ரைஸ்க்கு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒரு மூணு ஸ்பூனுக்கு எண்ணெய் ரெடியாக நான் கடாயிலேயே அப்படியே விட்டுட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம காய்கறி கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்கிற காய்கறி ரொம்ப வெந்துடக்கூடாதுங்க. ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்தால் போதும். இப்போ இதில் மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை ஸ்பூனுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் காரம் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு அதுக்கு தக்கன கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த காய்க்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நான் சாதம் நல்லா பொழு பொழுன்னு வடித்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாங்க. சாதம் வந்து கொஞ்சம் கூட குழஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி குழ ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் சாதம் பொழு பொழுன்னு தான் இருக்கணும். இப்போ சாதத்தை சேர்த்து நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மல்லிச்செடி மேலே தூவி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ம கமகமன்னு வாசனையோட செம்மையாக பொழு பொழுன்னு ரெடி ஆகிருக்குங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டே செம்மையாக இருக்குது. நாங்கள் இன்றைக்கி ஆறு பேர் சாப்பிட்றதுக்காண்டி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்குது. சுட சுட நாங்கள் சாப்பிட போகிறோம். இது போல் நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லோருமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.